I was Amarnath CapitalMart. So நாலு நாளாக மார்க்கெட் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக நல்ல ஒரு ஹை கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தா அப்படி ஒரு தடுமாற்றம், சும்மா வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் சிக்கி திணறுது. எல்லா இண்டெக்ஸும் அப்படி தான் இருக்குது. ஸோ யார் கண்டுபிடிச்சது தெரில, இது மாதிரிலாம் ஆகிட்டு இருக்குது. அது வேறு ஒன்றும் கிடையாது, அது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கக்கூடிய சமாச்சாரம் தான். ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வந்து எல்லாமே தடுமாறுதுன்னு சொன்னாலே அது எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம சார்ட்டில் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம எஃப்என்டரில் ஒரு நாலு ஸ்டாக் பார்ப்போம். Aurobindo Pharma, B H L, Angel One and B S எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் அண்ணனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ இன்னும் வெவ்வேறு சப்ஜெக்ட்லேயும் போட முடியும். டெய்லி இப்போ போ போஸ்ட் மார்க்கெட் மட்டும் தான் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக்லாம் வருது அப்படின்னாக்கா நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வெவ்வேறு சப்ஜெக்ட் மட்டும்னாலே நாலேஜ் பேஸ்டாகவும் பண்ணலாம். ஸோ I hope பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Nifty வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாயிரத்து அஞ்சில் முடிஞ்சிருக்குது. நான் பல தடவை சொல்லியிருந்தேன் இருபத்தஞ்சாயிரம் வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து இருபத்தஞ்சாயிரம் ஒன்ஸ் கிராஸ் பண்ணிச்சுன்னா நல்லா போயிடும்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக இருபத்தஞ்சாயிரம் நல்ல ஒரு பெரிய போராட்டமே இருந்தது. அதை நான் எல்லாமே நான் சார்ட்டில் காட்டுறேன். ஸோ லார்ஜ் கேப் வந்து forty one point plus, mid cap வந்து just nine points, small cap mic micro cap மைனராக வந்து நெகட்டிவ். ஸோ இது எல்லாமே வந்து அந்த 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 ஜோனில் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்னால தான். பட் இங்கே எல்லாமே ஓரளவு சிங்க் ஆகலை. பட் இருந்தாலும் வந்து நம்ம வந்து பெரிய லெவலில் அது நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னாக்கா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ Bank Nifty வந்து ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. பேங்க் சாரி Nifty ஐடி வந்து மைனஸ் ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ். எனக்கு நல்லாவே நாலு நாள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் எதுவும் நடந்திருக்கு. அதே மாதிரி செக்டர் வைஸ் பார்க்கும்போது oil and gas and media வந்து more than one percentage one percentage அவ்வளோ மோர் தென் சொல்ல சொல்ல முடியாது, எக்ஸாக்டாக ஒன் பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர். நெகட்டிவ் சைடில் வந்துட்டு Nifty ஐடி பாயிண்ட் ஃபைவ், ஒரு மூணு செக்டார் தான் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. மற்றது எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவ். ரியாலிட்டி பாருங்கள், அப்படியே எட்ஜில் வந்து முடிஞ்சிருக்கு. க்ரீனும் கிடையாது, ரெட்டும் கிடையாது, அப்படியே வந்து நீட்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப நேரம் நடக்கக்கூடிய சமாச்சாரம். ஓகே, இப்போ ஒரு ட்ரெண்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், இந்த twenty four thousand five hundred twenty five thousand இதுதான் zone. Support twenty four thousand five hundred twenty five thousand வந்து ரெசிஸ்டன்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பெரிய போராட்டம். இங்கே ஹை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்து முப்பத்தி ஏழு வரைக்கும். நேற்று கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தது. நேற்று வந்து இருபத்தஞ்சாயிரத்து முப்பத்தாறு, இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சாயிரத்து முப்பத்தி ஏழு, ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அதிகம்.
போயிட்டு வந்து நல்ல ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருபத்தஞ்சுக்கு மேலே வந்து முடிச்சிருக்குது. ஒரு அஞ்சு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, அஞ்சு பாயிண்ட் மேலே அதாவது. ஸோ மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங், அதான் தான் காரணம். வந்து சொன்னேன் இண்டெக்ஸ் இது வந்து எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வந்துட்டு போராட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது ஒன்று. அதே மாதிரி நம்ம Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு நியர் ரெசிஸ்டன்ஸில் வந்துட்டுருக்கு. ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் இப்போ வந்து fifty four thousand six forty ஃபைவ்ல இருக்குது. ஸோ ஒரு த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் நியர் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. தென் வந்து Nifty ஐடி பாருங்கள், Nifty மாதிரி எக்ஸாக்டாக இது வந்து ஸ்விங் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த இடம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போராடிட்டு இருக்குது. நல்ல நல்ல ஒரு டெசைஸும் வந்தது. இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸ் ஸ்விங் ஹை. ஸோ இது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸில் இதுவும் வந்து தடுமாறிட்டு இருக்குது. தென் வந்துட்டு அண்ணனுடைய favourite mid and small four hundred நல்ல மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் குடி கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பழைய ஸ்விங் ஹை. ஸோ அந்த இடத்துல அதுவும் போராடிட்டு இருக்கு. இது வந்து எல்லாமே ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ், அது மேஜர் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. ஸோ ஹோப்ஃபுல்லி மண்டேக்கு மேலே இதை கிராஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். நாளைக்கு ஏன் நான் சொல்லலை அப்படின்னாக்கா, நாளைக்கு வீக்கெண்ட் ஜென்ரலாகவே வந்துட்டு ஒரு எல்லாருமே கொஞ்சம் பயம் இருக்கும். நான் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் என்னென்னு ஆகலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அந்த வீக்கில் வந்து பொசிஷன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுவாங்க. அந்த வகையில் மேபி கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்கிற இருக்கலாம். ஸோ நாளைக்கு கொஞ்சம் மார்க்கெட் நெகட்டிவ்ல போனால் கூட வந்து ஒரி பண்ணுறதுக்குள்ள ஒன்றும் கிடையாது. இதுதான் ஃபேக்ட்ஃபுல் ரீசன் இதுதான். ஸோ மண்டேக்கு மேலே வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னாக்கா சாட்டர்டே சண்டேல அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சினாரியோ. தென் நம்ம பெரிய மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த இடத்துல பாருங்கள், ஆல் டைம் ஹையில் வந்து எக்ஸாக்டாக போராடிட்டு இருக்கு. எவ்வளோ அது நேரம் பாருங்கள், நம்ம நினச்சி பரவாயில்ல, ஒவ்வொரு கேனில் பாருங்கள் எல்லாம் அந்த இடத்துலயே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஹியூஜ் ப்ராஃபிட் புக்கிங் வந்து டவுனில் நடந்துட்டுருக்கு. ஆனால் S and P five hundred வந்து நேற்று வந்து எப்படியோ கொஞ்சம் உடச்சி கொஞ்சம் மேலே வந்துச்சு, நியூ ஆல் டைம் ஹை. அதே மாதிரி காம்போசிட் இண்டெக்ஸ், NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் பார்த்தா new all time high. So திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், அவங்க மார்க்கெட் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லைன்ட்டு. ஸோ ஒரு பாசிட்டிவிட்டி அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. அதனால் வந்து ஆல் டைம் ஹை இல்லை, ஆல் டைம் ஹைக்கு மேலே கொஞ்சம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளது வந்து நெகட்டிவிட்டி கிடையாது. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் ஆஃப் பாசிட்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவிட்டி மவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எகைன் நான் ஒன்ஸ் பழைய வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொல்லியிருப்பேன், twenty five thousand five hundred பேர் இந்த முறை அப்படின்ட்டு. ஹோப்ஃபுல்லி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. தென் நம்முடைய எஃப் அண்ட் ஓவில் நம்ம ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா. ஸோ டாப் கெய்னரில் ஒரு ரெண்டு stock Aurobindo pharma and B H L பார்க்கலாம். தென் லூசிங் சைடில் வந்துட்டு Angel One and B S E one by ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ அரவிந்தோ ஃபார்மா பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து five point six one percentage வந்து அப் ஆயிருக்கு இன்றைக்கி மட்டுமே. இந்த இடம் பாருங்க, நல்ல ஒரு நாப் ஆயிரத்தி நாற்பதுன்ற நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இங்கே மல்ல பல இடத்துல மல்டிபிள் டைம் வந்து அதெல்லாம் வந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு நல்ல ஒரு டெசைசிவ் கேண்டில். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டாக அந்த ட்ரெண்ட் லைனில் டச் பண்ணிருக்கு. மல்டிபிள் டைம் இதை வந்து இது பண்ணுது. மேபி எகெயின் இங்கேருந்து ரிவர்ஸ் வந்ததுனாக்கா அந்த தௌசண்ட் ஃபார்ட்டி டவுன் சைட் சப்போர்ட்டாக இருக்கும். இல்லை பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நல்ல ஒரு அப்சைட் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த ஜோன் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்குமே கூட வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து அரபிந்தோ ஃபார்மாவோட இது. தென் வந்து பிஹெச்இஎல். ஸோ பிஹெச்இஎல் வந்துட்டு வீக்லி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கிளியராக தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு சப்போர்ட் ஜோன் கிட்ட வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இந்த நூற்றி எண்பது இரநூறு வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். கிட்டத்தட்ட அந்த ஏரியாவுக்கு வந்துட்டு இப்போ நல்ல கொஞ்சம் நீங்கள் நல்ல ஒரு அப்சைட் வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. மேபி இது வந்து வரக்கூடிய நாட்களில் ஒரு டபிள்யூ ஃபார்மேஷன் மாதிரி வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்றதை நம்ம சப்சிக்வெண்ட் டேஸில் பார்க்கலாம். தென் வந்துட்டு Angel One. So Angel One வந்து இன்றைக்கி வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் டவுன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது ஒரு டவுன் சைடில் தான் இருக்குது. இப்போ இரு இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராங்கானதை விட ஒரு கிரிட்டிக்கலான ஏரியான்னு வச்சுக்கோங்க. இந்த டூ தௌசண்ட் டூ டுவெண்ட்டி டூன்றது ஒரு கிரிட்டிக்கல். இது பிரேக் ஆச்சுனாக்கா ஒரு டூ தௌசண்ட் ஒரு மைனர் சப்போர்ட்டாக இருக்கலாம். அதை உடச்சதுனாக்கா இதுதான் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இந்த ஸ்டாக்கில் இருக்கிறவங்க. ஸோ பிஎஸ்சி ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இது ஒரு டவுன் சைடில் தான் இருக்குது. டவுன் ட்ரெண்டில் நம்ம எக்ஸாக்டாக பார்க்கலாம். ஸோ டவுன் சைடு வந்து இப்போ எகெயின் வந்து அந்த சேனல் டவுன் சைடில் தான் வந்துட்டு இருக்குது. டூ தௌசண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் இதுக்கு. ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஒன்ஸ் அகெயின் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய். Thank you.